Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மாங்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே மாங்காய் வச்சுட்டு என்னடா செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தது மாங்காய் வாங்கினீங்கன்னா வேறு எதுவுமே செய்ய மாட்டீங்க, இதை மட்டும் தான் செய்வீங்க. எப்போவுமே மாங்காயில் ஊறுகாய் தானே போடுவோம். ஒரு வாட்டி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட்டு மாங்காய் வாங்கும் போதெல்லாம் இதை மட்டும் தான் செய்வீங்க. இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாங்காயில் செய்ய போகிறீங்களோ அந்த மாங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. மாங்காவை வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோல் சீவி எடுத்த மாங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு நல்லாவே கொதிச்சுட்ருக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருந்தோன்னா இந்த அளவுக்கு நல்லா குழ குழன்னு ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு சேர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பவுல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன பவுலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருங்க. அப்புறமா கொஞ்சம் நேரத்தில் வெல்லம் நல்லாவே கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வெல்லம் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாங்காய் சீசன் அப்போ மாங்காய் வச்சு நிறைய செய்வோம். எப்பவுமே ஊறுகாய் போடாமல் இந்த மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளித்ததை இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். Thank you for வாட்சிங்.